ஆட்டு நுரையீரல் வறுவல் செய்கிறதுக்கு நுரையீரலை சுத்தம் பண்ணி வச்சுருக்கிறேன். ஒரு குக்கரை அடுப்பில் வச்சு எண்ணெய் ஊற்றி கடுகு உளுந்து சேர்த்துருக்குறேன். கொஞ்சமாக சோம்பு, ஒரு வரமிளகாய் கிள்ளி வச்சுருக்கேன், அதை சேர்த்துக்கலாம். கருவேப்பிலை, இஞ்சி பூண்டு தட்டி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்து வதக்கிக்கலாம். கட் பண்ணி வச்ச வெங்காயத்தை சேர்த்துக்கலாம். வெங்காயம் கொஞ்சம் நிறையா சேர்த்துக்கோங்க, அப்போ தான் கவுச்சி வாசம் இருக்காது. அதையும் சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். உப்பு சேர்த்துக்கலாம். வெங்காயம் நல்லா வதங்கிடுச்சு. ஒரு தக்காளி எடுத்து வச்சுருக்கேன், அதையும் சேர்த்து வதக்கிக்கலாம். தக்காளி வதங்கிருச்சு. இப்போ சுத்தம் பண்ணி வச்ச நுரையீரலை சேர்த்துக்கலாம். அதை அப்படியே வதக்கிக்கிறணும். மஞ்சத்தூள், மிளகாய்த்தூள் ஒரு டீஸ்பூன், வீட்டில் அரைச்ச கறி மசாலா தூள் ரெண்டு டீஸ்பூனு, வீட்டில் அரைச்ச குழம்பு மசால் பொடி ஒரு டீஸ்பூன். இப்போ எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணிக்கிறலாம். எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. இப்போ வேகிறதுக்கு தண்ணி கொஞ்சமாக சேர்த்துக்கலாம். இப்போ குக்கரை மூடி வச்சு ரெண்டு மூணு விசில் வச்சுக்கிறலாம். குக்கரை ஓப்பன் பண்ணிக்கலாம். வெந்துருச்சு. கொஞ்சம் தண்ணி இருக்குது, அதை நல்லா சுண்ட வச்சுக்கிறணும். ஸ்டவ்வை பற்ற வச்சுக்கிட்டு கொஞ்ச நேரம் தண்ணி வற்ற வச்சுக்கலாம். நல்லா தண்ணியெல்லாம் வத்திருச்சு. இப்போ கொஞ்சமாக பெப்பர் தூள் போட்டு இறக்கி வச்சிடலாம். கொஞ்சம் மல்லி இலை. ரொம்ப டேஸ்டான ஆட்டு நுரையீரல் ரெடி ஆயிடுச்சு.